Hi friends, welcome to R S All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான புதினா சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு சின்ன கட்டா புதினா எடுத்திருக்கிறேன். அது கூடவே அரைக்கட்டு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சட்னி எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது பருப்பு கரிஞ்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பு லைட்டாக நிறம் மாதிரி செவந்து வருது. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் தக்காளி ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் புளி ஆட் பண்ணிக்க மாட்டேன். ஸோ நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இது கூடவே நான் நாலு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். புதினா கொத்தமல்லியை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற புதினா கொத்தமல்லி நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பீஸ் தேங்காயை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் ஆட் பண்ணிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வேற ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தாளிப்பை நம்ம அப்படியே சட்னியில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நான் இன்னைக்கு தோசை கூட தான் சர்வ் பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.